ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் டிஎன்பிசிக்கான குரூப் 4 டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி ஸோ வெற்றிகரமாக போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதில் தமிழ் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ தமிழ் 6 to 12 ஒரு ஃபுல் டெஸ்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான அப்டேட் நான் வந்து இன்றைக்கி நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ அது ஃபுல்லாக நீங்கள் படித்து ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு 1 வீக் டைம் கொடுத்தா போதுமா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ 6 to 12 புக்குக்கு 1 வீக் டைம் கொடுத்தா போதும் அப்படின்னா நீங்கள் ரிவிஷன் பண்ணினா சொல்லுங்கள். இல்லை 2 வீக்ஸ் வேணாலும் சொல்லுங்கள். நம்ம அதுக்கு ஏதாவது பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பொறுத்து பொறுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம daily 10 question GK questions daily 10 questions பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதுதாங்க பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 43வது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரி பாருங்கள், ஃபஸ்ட் கொஸ்டின் எப்பவுமே என்னதுங்க, சயின்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸாக நம்ம பார்த்துங்கிறதுனால சயின்ஸ் தான் ஃபஸ்ட் கொஸ்டின். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுருக்கோம். இப்போ செகண்ட் கிரேட் டீச்சருக்கும் தனி டெஸ்ட் குரூப் இருக்குது, அண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கும் தனி டெஸ்ட் குரூப் இருக்குது. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? அதுங்க சயின்ஸில் பொருந்தா இணை எது? சயின்ஸை பொறுத்தவரை நம்ம அமிலங்கள், காரங்கள், உப்புகள் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் நம்ம அமிலங்கள் காரங்கள் முடிச்சுட்டு இப்போ பிஹெச் மதிப்புகள் பார்த்துட்ருக்கோம். சில பொருட்களோட பிஹெச் மதிப்புகள் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. சமையல் சோடா, சமையல் சோடாவோட பிஹெச் மதிப்பு 9. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ சமையல் சோடானா நம்மளுக்கு தெரியும், சோடியம் பை கார்பனேட். ஓகேங்களா? NaHCO3 sodium bicarbonate, அதான் வந்து சமையல் சோடா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோட்டா மாவுன்னு சொல்லுவீங்களா, அதுதான். அதனோட பிஹெச் மதிப்பு 9ங்க. 9னா அது காரமா அமிலமா? காரம். ஏன்னா 7 விட அதிகமானாலே அது காரம் தான் இல்லைங்களா? அப்போ 9 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா காரம். அமில நீக்கி. ஸோ அமில நீக்கி அப்படின்னா எதுனா குறிப்பிட்டு சொல்லணும்னா மெக்னீஷியா பால்மம். ஓகேங்களா? குறிப்பிட்டு எப்படி சொல்லலாம், மெக்னீஷியா பால்மம் அப்படின்னு சொல்லாங்க. ஓகேங்களா? அமில நீக்கி அப்படின்னா வயிற்றுல இருக்கிற அமிலத்தை வந்து நீக்கக்கூடிய அந்த பண்பு கொண்ட மெக்னீஷியா பால்மம், மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு, அதான் மெக்னீஷியா பால்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது அமில நீக்கி. இதனோட அந்த பிஹெச் மதிப்பு 10ங்க. அமோனியா, அமோனியாவோட பிஹெச் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 11. ஆமாங்க, கரெக்டு தாங்க. அமோனியாவோட பிஹெச் மதிப்பு என்னதுங்க, 11. இதுவும் கரெக்டு தான். அடுத்து எரிசோடா, எரிசோடாவோட பிஹெச் மதிப்பு 12. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா எரிசோடாவோட பிஹெச் மதிப்பு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 14. ஓகேங்களா? எரிசோடாவோட பிஹெச் மதிப்பு 14. ரொம்ப வலிமை மிக்க காரம். ஓகேங்களா? ரொம்ப வலிமை மிக்க காரம்ங்க. ஓகேங்களா? ஸோ எரிசோடா சோடியம் ஹைட்ராக்சைடு. ஓகேங்களா? ஸோ 4% சோடியம் ஹைட்ராக்சைடு தான் எரிசோடா அப்படின்னு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 14, பிஹெச் மதிப்பு 14ங்க. ஓகேங்களா? அப்போ 12 எதுக்கு வரும் அப்படின்னா சுண்ணாம்பு. ஸோ சுண்ணாம்புக்கு தான் எவ்வளோ வரும், 12 வரும். சரிங்களா? சரிங்க. இப்போ பாருங்கள், அப்போ சமையல் சோடா வந்து 9, அமில நீக்கி வந்து 10, அமோனியா வந்து 11, எரி சோடா வந்து 14. ஓகேங்களா? அப்போ டி தாங்க தவறாக இருக்குது. டி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள்.
ஸோ அடுத்த question current affairs. So current அஃபேர்ஸ்க்கான question தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், கொஸ்டின் வந்து உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சவங்க வந்து ஆன்சர் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், மேக் பண்ணி பார்க்கலாம். ஸோ 16வது நிதி ஆணையத்தின் உறுப்பினர்களில் பொருந்தாதவர் யார்? இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, 16வது அந்த நிதிக்குழுவோட அந்த உறுப்பினர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. அதில் பொருந்தாத யாருன்னு தான் நம்ம கேட்குறோம். அஜய் நாராயணன், அன்னி ஜார்ஜ், சம்பை சோரன், சௌமியா காந்தி. ஓகேங்களா? ஸோ இதில் பொருந்தாதங்க யார்? ஸோ இதை படிச்சவங்க நேரம் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சவங்க இதுக்கான ஆன்சர் போட்டுட்ருப்பாங்க. ஸோ அப்படி ஆன்சர் தெரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கரண்ட் அஃபேர்ஸ் சரியாக படிக்கல அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் மூலம் இன்னும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. ஓகே, எதுக்கான ஆன்சர் என்ன, சம்பை சோரன். ஓகேங்களா? ஏங்க இவர் தாங்க பொருந்தாதவர். ஓகேங்களா? ஏன்னா யார் யாரை நியமிச்சிருப்பாங்கடானா அஜய் நாராயணன், அன்னி ஜார்ஜ், சௌமியா காந்தி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிரஞ்சன். ஓகேங்களா? இவங்க தான் நியமிச்சிருப்பாங்க. பாருங்க, 4 பேருங்க. அதனால் ஷூராக பொருந்தாது எதுன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஜய் நாராயணன், அன்னி ஜார்ஜ், சௌமியா காந்தி, நிரஞ்சன், இவங்க 4 பேர் தான் இப்போ என்ன பண்ணப்பட்டிருக்காங்க, நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ 16வது நிதி ஆணையத்தோட தலைவராக யார் இருக்காருன்னு நம்மளுக்கு தெரியும், அரவிந்த் பணக்காரியாக தான் இருக்கார். ஸோ நிதி ஆணையத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய விதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 280வது விதி அரசமைப்பில், அதுவும் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? சரிங்க. அப்போ அந்த சம்பை சோரன் அப்படின்றவர் யார் அப்படின்னா, சம்பை சோரன் அப்படின்றவர் யாருன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தோட முதல்வருங்க. ஓகேங்களா? ஸோ ஜார்க்கண்ட் மாநிலத்தோட முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அந்த சம்பை சோரன். ஓகேங்களா? ஸோ ஜார்க்கண்ட் மோர்ச்சா கட்சி அப்படின்ற ஒரு கட்சியில் என்ன பண்ணுறாரு, இவர் தேர்ந்தெடுக்காரு. இவரோட வில்லம்பு சின்ன மூலமாக நின்று என்ன பண்ணியிருக்காரு, இவர் தான் இப்போ முதலமைச்சராக வந்தாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஓகேங்களா? அப்போ சம்பை சோரன் ஜார்க்கண்ட் மாநிலத்தோட முதலமைச்சர், அவர் தான் அங்கே பொருந்தாதவர். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்க. கூற்றை கவனி, தீப்பாறைகள். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஜியாகிரஃபி நம்ம சிலபஸ் ரெடியாக போகிறதுனால அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி தாங்க. ஓகேங்களா? ஸோ தீப்பாறைகள் உங்களுக்கு வந்து ஆப்ஷன் தெரியும். ஸோ படித்தவங்க வந்து என்ன பண்ணுவீங்க, ஆன்சர் போட்டுருவீங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தீப்பாறைகள். ஃபஸ்ட் ஆப்ஷன் கூற்றை கவனி, இது மிகவும் பழமையான பாறையாகும். ஆமாங்க, கரெக்டு தாங்க. தீப்பாறைகள் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பழமையான பாறைகள், கரெக்டு தான். தீப்பாறைகள் 2 வகைப்படும். ஆமாங்க, தீப்பாறைகள் வந்து பார்த்தீங்கன்னா 2 வகைப்படும், இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ ஊடுருவிய தீப்பாறைகள், வெளிப்புற தீப்பாறைகள் அப்படின்னு சொல்லிட்டு தீப்பாறைகள் வந்து 2 வகைப்படும். கிரானைட், பேக்னடைட், பசால்ட் ஆகியவை எடுத்துக்காட்டுகளாகும். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ தீப்பாறைக்கு எடுத்துக்காட்டுகள் பார்த்தீங்கன்னா கிரானைட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்மடைட், அப்புறம் பசால்ட். கிரானைட், பேக்மடைட், அப்புறம் பசால்ட் ஆகியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீப்பாறைகளுக்கு எடுத்துக்காட்டுகள், கரெக்டு தாங்க. பசால்ட் பாறையானது கிரானைட் பாறையை விட அடர்த்தி குறைவாகவும் நிறத்தில் குறைவாகவும் உள்ளது. தவறுங்க. ஏன்பா அப்படின்னா, ஏன்னா கிரானைட் பாறையானது பசால்ட் பாறையை விட, ஓகேங்களா? ஸோ எது அப்போ அடர்த்தி கம்மியானதுனா கிரானைட் பாறை தான் அடர்த்தி கம்மி, எதை விட? பசால்ட் பாறையை விட. ஓகேங்களா? அப்போ இங்கே மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு, இது தவறாக இருக்குங்க. அப்போ கிரானைட் பாறையானது பசால்ட் பாறையை விட அடர்த்தி குறைவாகவும் நிறத்தில் குறைவாகவும் காணப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ இதாங்க தவறாக இருக்குது. அப்போ 1 2 3 சரி அப்படின்றதுனால ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மிகவும் பழமையான பாறை. தீப்பாறைகள் ரெண்டு வகைப்படும், ஊடுருவிய தீப்பாறைகள், வெளிப்புற தீப்பாறைகள். கிரானைட், பேக்னடைட், பசால்ட் ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான எடுத்துக்காட்டுகளாகும். ஸோ கிரானைட் பாறையானது பசால்ட் பாறையை விட என்னது, அடர்த்தி குறைவானது.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்த கொஸ்டின் பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குப்தா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ குப்த வம்சத்தின் முதல் அரசர் ஸ்ரீகுப்தர். ஸோ கூற்றை கவனியில் முதல் கூற்று, குப்த வம்சத்தின் முதல் அரசர் ஸ்ரீகுப்தர். ஆமாங்க, கரெக்டு தாங்க. குப்த வம்சத்தோட முதல் அரசர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுப்தர் தான், கரெக்டு தான். கடோத்கஜரின் புதல்வர் முதலாம் சந்திரகுப்தர். ஆமாங்க, ஏன்னா ஸ்ரீகுப்தருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்தவர் தான் அவரோட புதல்வரான கடோத்கஜர். ஓகேங்களா? ஸோ கடோத்கஜர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்புறம் வந்தவர் தான் கடோத்கஜரோட புதல்வர் தான் யாருங்க? முதலாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? அப்போது ஸ்ரீகுப்தரோட பேரன் தான் முதலாம் சந்திரகுப்தர். சந்திரகுப்தர் மகாராஜா அதிராஜா என்ற பட்டத்தை ஏற்றார். ஆமாங்க, சந்திரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஜா அதிராஜா அப்படின்ற பட்டத்தை என்ன பண்ணியிருக்காரு? ஏற்றுங்கன்னு இருப்பார். இதுவும் கரெக்ட் தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அப்போ குப்த வம்சத்தோட முதல் அம்சர் ஸ்ரீகுப்தர், அவரோட புதல்வர் தான் கடோத்கஜர், கடோத்கஜரோட புதல்வர் தான் முதலாம் சந்திரகுப்தர், அந்த சந்திரகுப்தர் தான் மகாராஜா அதிராஜா அப்படின்ற பட்டத்தை வந்து ஏற்றுன்னு இருப்பார். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அஞ்சாவது கொஸ்டின். ஸோ தவறானது எது? அதாவது அரசியலமைப்பு விதிகள். ஓகேங்களா? ஸோ 10th புக்கில் இருக்கக்கூடிய அந்த விதிகள் தாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான விதிகள். ஸோ நம்ம என்ன பார்த்துருந்தாலும் திருப்பி ஒரு டைம் என்ன பண்ணுறோம், ரிவிஷன் போல் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ ரொம்ப முக்கியமான விதிகள். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க நிறைய போட்டுட்ருப்பீங்க. பிரிவு 14. ஸோ பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லுதுங்க. பிரிவு 14 என்ன சொல்லுது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லுது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. பிரிவு 14 வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்னு தான் வந்து சொல்லுது. கரெக்டு. பிரிவு 15 பொது வேலை வாய்ப்புகளில் சமவாய்ப்பளித்தல். பிரிவு 15 என்ன சொல்லுதுன்னா பொது வேலை வாய்ப்புகளில் என்ன பண்ணணும்? சமவாய்ப்பளித்தல் அப்படின்னு சொல்லணும். இதுவும் தவறுங்க. ஸோ பி தான் இங்கே என்னவா இருக்குது? தவறாக இருக்குது. ஏன்பா? ஏன்னா 15 என்ன சொல்லுதுன்னா மதம், இனம், ஜாதி, பாலினம் அதை வச்சு என்ன பண்ணக்கூடாது? ஒருத்தர் வந்து பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது தான் 15. ஸோ விதி 16 தான் என்ன சொல்லுதுன்னா பொது வாய்ப்புகள் என்ன, பொது வேலை வாய்ப்புகள் என்ன பண்ணணும்? சம வாய்ப்பு அளிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி வந்து 16. அப்போ 15 வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து மதம், இனம், அவரோட ஜாதி, பாலினம் இதெல்லாம் வச்சு ஒருத்தர் வந்து பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய விதி 15. 16 தான் வந்து பார்த்தீங்கன்னா பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல் வரணும். ஓகேங்களா? அப்போ இங்கே 16ன்னு வந்திருக்கணும், தவறாக இருக்குது. பிரிவு 17 வந்து பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழித்தல். கரெக்டு தாங்க. பிரிவு 17 என்ன பண்ணுது? தீண்டாமை ஒழித்தலை பற்றி தான் குறிக்குது. பிரிவு 18 இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். ஸோ மற்ற பட்டங்கள் எல்லாம் என்ன பண்ணணும்? நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு பண்ணப்பட்ட திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு 18. ஓகேங்களா? அப்போ இங்கே பி தான் தவறாக இருக்குது. பிரிவு 16ன்னு வந்திருக்கணும். அதுதான் பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளிக்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு வரணும். எதுலங்க? நம்ம இந்த எக்கனாமிக்ஸில். ஸோ எக்கனாமிக்ஸில் ஐந்தாண்டு திட்டங்கள் பார்த்து முடிச்சுட்டுங்க. 12வது ஐந்தாண்டு திட்டம் வரலும் பார்த்து முடிச்சதால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதில் அப்படியே ஒரு ரிவிஷன் போல் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முதலாம் ஐந்தாண்டு திட்டம் ஹரடோமர் மாதிரி. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் தெரிஞ்சுங்க நேரம் போட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. முதலாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரடோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது, கரெக்டு தான். இது வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. 3.6 வளர்ச்சி எட்டிருக்கும் முதலாம் ஐந்தாண்டு திட்டம், கரெக்டு தான். அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பிசி மெக்லனோபிஸ். ஆமாங்க, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பிசி மெக்லனோபிஸ் அடிப்படையாக கொண்டதான், இதுவும் கரெக்டு தாங்க. இது 4.1 வளர்ச்சியோட இது வெற்றி அடைஞ்சிருக்கும். அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் டிபி தார் முன்வரைவு. ஆமாங்க. ஸோ ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா டிபி தார் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது முன்வரைவு வந்து எடுத்திருப்பார். ஸோ இது வந்து ஒரு நண்பர் வந்து இது ஷுவரான்னு கேட்டிருந்தார், ஷுவர் தாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா +1 புக் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், பேஜ் நம்பர் 215. ஓகேங்களா? ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டங்கள் சாதனைகள்னு சொல்லிட்டு இருக்கும். அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. டிபி தார் வரைவு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுவும் கரெக்டு தான். நான்காவது ஐந்தாண்டு திட்டம் காட்கல் திட்டம் என அழைக்கப்படுகிறது. இதுதாங்க தவறு. ஏன்பா? ஏன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் தான் காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? என்ன திட்டம்? காட்கில் திட்டம். ஏன்னா அப்போ தான் என்ன ஆயிருக்கும், இந்த சீனா இந்திய போர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து நடந்துட்டு இருக்கும். அதனால் இது வந்து என்ன பண்ணியிருக்காது, வெற்றி அடைஞ்சிருக்காது, தோல்வி அடைஞ்சிருக்கும் 5.6ஓட. ஓகேங்களா? அப்போது காட்கில் திட்டம்னு அழைக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஸோ அப்போ ரிவிஷன் போல் பார்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ முதலாவது ஐந்தாண்டு திட்டம் ஹரடோமர் மாதிரி, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் பிசி மெகலனோபிஸ், ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஜிபி தார் முன்வரைவு, காட்கள் திட்டம் அழைக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். அப்போ 1 2 3 சரியாக இருக்கிறதுனால இங்கே ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து முதல் வட்டமேசை மாநாட்டுடன் பொருந்தாதது எது? பாருங்கள், ஐஎன்சி. ஸோ ஐஎன்எம்மை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டை பொறுத்தவரை நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தா சட்ட மறுப்பு இயக்கம் நம்ம வந்து பார்த்தோம். லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோங்க? சட்ட மறுப்பு இயக்கம் தான் நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ சட்ட மறுப்பு இயக்கத்தை பொறுத்தவரையில் வந்து நம்ம சட்ட மறுப்பு இயக்கத்தை பொறுத்தவரை நம்ம எதுக்காக ஏற்பட்டுச்சுன்னு பார்த்தோம். ஸோ காந்தியோட அந்த 14 அம்ச கோட்பாட்டை வந்து ஏற்றுன்னு இருக்கும், 11 அம்ச கோட்பாட்டை ஏற்றுன்னு இருக்க மாட்டாங்க. அதனால் இது பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தோம். அப்புறம் அவரோட சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தன்னோட சீடர்களோட கிளம்பி போய் தண்டியில் வந்து உப்பு காய்ச்சிருப்பார். அதுக்கப்புறம் ஏர்வாடா சிறையில் அடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்பாஸ் தியாப்ஜி பொறுப்பேற்றிருப்பார். ஸோ சூரத்தில் வந்து சரோஜினி நாயுடும், பம்பாயில் வந்து அப்பாஸ் தியாப்ஜியும், வடபுற எல்லை மாகாணம் கான் அப்துல் காபூல் கானும், மெரினா கடற்கரை வந்து பிரகாசம் ராகேஸ்வர ராவ் தலைமை தாங்கியிருப்பாங்க. கேரளாவில் வந்து கேளப்பனும், தமிழ்நாடை பொறுத்தவரையும் திருச்சி வேதாரண்யம் போன்ற பகுதியில் ராஜாஜி வந்து என்ன பண்ணியிருப்பார், தலைமை தாங்கியிருப்பார் அப்படின்ற தலைமை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அதில் ஒரு கொஸ்டினும் கொடுத்துருந்தோம். ரொட்டி வேண்டும் என கேட்பதற்கு முழங்கால் இட்டு கேட்டதற்கு கல்லே கிடைத்தது என கூறியவர் யாருன்னு கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கான ஆன்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா, இல்லை தெரிஞ்சும் கமெண்ட்டில் சொல்லாமல் இருக்கீங்களா என்னென்னு ஒன்றுமே தெரியல. ஓகேங்களா? யாருமே ஒரு கொஸ்டின் கொடுத்தா யாருமே அதுக்கான ஆன்சர் கமெண்ட்டில் சொல்ல மாட்டீங்க. என்னென்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சரி பரவாயில்ல, ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். பரவாயில்ல, ஒருவேளை அதை டைப் பண்ணுற அளவுக்கு கூட நேரம் இல்லாமல் பிஸியாக இருக்கீங்களோன்னு தோணுதுன்னு அந்த டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க போயிடுறீங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம அப்படியே யோசித்துப்போம். சரிங்க, இப்போ நம்ம அதனோட தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 1930 முதல் வட்டமேசை மாநாடு. ஓகேங்களா? ஏன்னா 3 வட்டமேசை மாநாடுகள் வந்து நடைபெற்றிருக்கும் இல்லைங்களா? ஸோ அதில் முதல் வட்டமேசை மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா 1930. ஆமாங்க, 1930 தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்றிருக்கும். கரெக்டு தாங்க. இதன் தலைமை ராம்சே மெக்டொனால்ட். ஆமாங்க. ஸோ இதனோட தலைமை தாங்கியவர் யாருன்னா ராம்சே மெக்டொனால்ட். இதுவும் கரெக்டு தாங்க. இதை காங்கிரஸ் புறக்கணித்தது. ஆமாங்க, முதல் வட்டமேசை மாநாடை காங்கிரஸ் முழுக்க முழுக்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, புறக்கணிச்சிட்டு இருப்பாங்க. கரெக்டு தான். காந்தி மட்டுமே இதில் கலந்து கொண்டார். தவறுங்க. ஏங்க? ஏன்னா டாக்டர் பிஆர் அம்பேத்கர், யாருங்க? டாக்டர் பிஆர் அம்பேத்கர் மட்டும்தான் என்ன பண்ணியிருப்பார், அதில் வந்து கலந்துட்டுருப்பார். ஸோ மகாத்மா காந்தி என்ன பண்ணியிருக்க மாட்டார், அதுக்கு போயிருக்க மாட்டார். ஓகேங்களா? அப்போ டாக்டர் பிஆர் அம்பேத்கர் மட்டும்தான் 3 வட்டமேசை மாநாடுகளும் கலந்து கொண்டவராக வந்திருப்பார். ஸோ அப்போ இங்கே டி தவறாக இருக்குது, காந்தி இதில் கலந்துக்கல, டாக்டர் பிஆர் அம்பேத்கர் தான் கலந்துன்னு இருப்பார். ஓகேங்களா? அப்போ 1930 நடக்குது. தலைமை ராம்சே மெக்டொனால்டு. இதை காங்கிரஸ் முழுசாக புறக்கணிச்சிடும். பிஆர் அம்பேத்கர் மட்டும்தான் வந்து கலந்துப்பார். ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இதுதான் பார்த்துருக்கோம். இதே பார்த்து முடிச்சுட்டு நம்ம ஊடகவியல் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஊடகவியலை பொறுத்தவரையிலும் ஃபஸ்ட் நம்ம முக்கியமான கேரக்டர் வந்து பார்த்தோம் பாரதி தாங்க. ஏன் பாரதி அப்படின்னா இந்த கார்ட்டூன், ஆங்கிலத்தில் கார்ட்டூன் என்பதை விகட சித்திரம் என அழைத்தவர் வந்து பாரதி. ஆமாங்க. ஸோ ஆங்கிலத்தில் கார்ட்டூன் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தோன்னா தமிழில் விகட சித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதி தாங்க வந்து அப்படி அழைச்சிருப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ஞாபகம் வச்சுங்க நல்லா. இந்தியாவில் முதன் முதலில் கருத்து படம் வெளியிட்ட இதழ் தில்லி ஸ்கெட்ச். ஆமாங்க. ஸோ இந்தியாவில் 1850 இந்த தில்லி ஸ்கெட்ச், டெல்லியில் வெளியான அந்த தில்லி ஸ்கெட்ச் அப்படின்றத என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கருத்து படத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வெளியிட்டிருப்பாங்க. கரெக்டு தான். தமிழில் முதன் முதலில் கருத்து படங்களை வெளியிட்ட இதழ் இந்தியா. ஆமாங்க, நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ 1907 வெளியிடப்பட்ட இந்த இந்தியா அப்படின்ற இதழ் தான் வந்து பார்த்திங்கன்னா பாரதியால் வெளியிடப்பட்டிருக்கும். இது ரெட் கலரில் வெளியிட்டிருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இது வந்து ஒரு வார இதழ் அப்படின்றது நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இதில் தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், இந்த விகட சித்திரம் அப்படின்னு அழைக்கப்பட்ட அந்த கார்ட்டூன் படங்கள் வந்து நிறைய வந்து வெளியிட்டிருப்பார். ஸோ அருமையான படங்களை வெளியிட்டிருப்பார். ஒரு ஆங்கிலேயர் உட்காந்து என்ன பண்ணுவாங்க, சேர் போட்டு உட்காந்து இங்கே தமிழ் இந்தியர்களோட அந்த உறிஞ்சி குடிக்கிற போல, ஸ்டாப் போட்டு உறிஞ்சி குடிக்கிற போல ஒரு படங்களை வந்து போட்டிருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குங்க. ஸோ கார்ட்டூன் அப்படின்றத விகட சித்திரம்னு சொன்ன ஒரு பாரதி முதன் முதல்ல கருத்து படம் வெளியிட்ட இதழ் இந்தியாவில் முதன் முதல்ல கருத்து படம் வெளியிட்ட இதழ் தில்லி ஸ்கெட்சு. அடுத்து தமிழில் முதன் முதல்ல கருத்து படங்கள் வெளியிட்டதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்தும் சரி. அடுத்து 9வது கொஸ்டின், தங்க நாற்கர சாலை. ஓகேங்களா? ஸோ யூனிட் 9ங்க. யூனிட் 9ஐ பொறுத்தவரை நம்மளும் அப்படியே சிலபஸ் வைஸாக கண்டினியூ புக்ஸில் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ஒவ்வொரு கொஸ்டினும் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான் நாங்கள் எடுத்து எடுத்து கொடுத்து கொடுத்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரிங்க, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள், தங்க நாற்கர சாலை. இது 5846 கிலோமீட்டர் நீளத்தையும் 4 முதல் 6 வழிகளையும் கொண்டது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. இது 5846 கிலோமீட்டர். தங்க நாற்கர சாலையோட அந்த நீளம் எவ்வளோங்க? 5846, 5846 அந்த நீளத்தையும் கொண்டது. ஓகேங்களா?
இது 4 முதல் 6 வழிகளை கொண்டது. ஸோ அந்த சாலை வந்து பார்த்தீங்கன்னா 4 வழியிலேருந்து 6 வழிகளை கொண்ட சாலைகளாக வந்து காணப்படுது. புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை, மும்பை ஆகியவைகளை இணைக்கிறது. ஆமாங்க. ஸோ இந்தியாவோட பெரிய நகரங்களான புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை, மும்பை இந்த 4 நகரங்களையும் வந்து இணைக்கக்கூடியதாக வந்து எது இருக்குடானா இந்த தங்க நாற்கர சாலை தான் வந்து இருக்குது. கரெக்டு தாங்க. இத்திட்டம் 1999ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குங்க. தங்க நாற்கர சாலை 5846 கிலோமீட்டர் 4 முதல் 6 சாலைகளை கொண்டதாக காணப்படுது. புதுடெல்லி, கொல்கத்தா, சென்னை, மும்பை போன்ற பகுதிகளை வந்து என்ன பண்ணுதுங்க, இது வந்து இணைக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1999 தான் இது வந்து தொடங்கப்பட்டது. எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? சரி கேஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஸோ மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாடல் ஃபுல்லாகவே உங்களுக்கு முடிஞ்சதால இப்போ நியூ மாடல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ரூபாய் 1500 ஆனது ஏபிசி ஆகிய மூவருக்கிடையே 2:3:5 என்ற விகிதத்தில் பிரிக்கப்பட்டால் பி பெறும் பங்கு யாது? ஸோ ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக முடிச்சுட்டு நம்ம போயினே இருக்கலாம். பாருங்கள், ஒரு மொத்தம் 1500 ரூபாங்க. ஸோ 1500 ரூபாய் எவ்வளோ பிரிக்கிறாங்க? 2:3:5 பிரிக்கிறாங்க. அதில் ஒருத்தரோட பங்கு மட்டும் எவ்வளோன்னு நம்மளுக்கு கேட்குறாங்க. ஒருத்தரோட பங்கு மட்டும் நம்மளுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி கேட்டாலே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்தமாதிரி பிரிக்கிறாங்க ஒருத்தரோட பங்குன்னு கேட்டாலே நீங்கள் என்ன பண்ணணும், மொத்தத்தையும் கூட்டுங்க. 2 2 + 3 + 5 கூட்டினா எவ்வளோ வருங்க, 5 8 10. ஓகேங்களா? இந்த நம்பர் கூட்டினா 10 வந்துச்சுங்களா? இதை நம்ம கூட்டுறோம், கூட்டினா 10 வந்துடும். ஓகேங்களா? மொத்தம் எவ்வளோ கொடுத்துக்கிறாங்க? அப்போ 1500. எவ்வளோங்க? 1500. அப்போ 1500 நம்ம என்ன பண்ண போகிறோம், 10ஆல் வகுக்க போகிறோம். 10ஆல் வகுத்தா நம்மளுக்கு கிடைக்கிறது 150. அப்போது ஒரு பங்கு 150 அப்படின்னு நம்மளுக்கு கிடச்சிச்சிங்க. ஒரு பங்கு எவ்வளோன்றத நம்ம என்ன பண்ணிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ நம்மளுக்கு எது மட்டும் கேட்டிருக்காங்க, பியோட இது தான் கேட்டிருக்காங்க. அப்போ பி எவ்வளோ பாருங்கள், 3. அப்போ 3 × 150 போட்டோம் அப்படின்னா 0 அப்படியே வந்துடும். 3 5 5 மீதி 1, ஒரு 3 1 4 450. ஓகேங்களா? அப்போ பி பெறும் பங்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 450 ரூபாய். ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இந்தமாரி கேட்டால் என்ன பண்ண போகிறோம், இங்கே இருக்கிற நம்பரை கூட்ட போகிறோம். ஸோ டோட்டல் நம்பராக கூட்டது நம்ம என்ன பண்ண போகிறோம், கழிக்க போகிறோம். கழித்து நம்மளுக்கு ஒரு பங்கு நம்ம சரி வகுக்க போகிறோம். வகுத்தா ஒரு பங்கு நம்மளுக்கு கிடச்சிரும். எந்த நம்பரை கேட்டிருக்காங்களோ அதை அப்படியே பெருக்கி நம்ம ஆன்சர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி. ஸோ கண்டிப்பாக இந்த மேக்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எப்பவுமே சொன்ன போல் லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்தோம், ஒரு 10 கொஸ்டின் ஒரு கொஸ்டின் கொடுக்கலாம், அதுக்கான ஆன்சர் நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னா ஓகே இருந்தீங்க. அதுக்கேற்ற போல இதுக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ராஹிம் இஸ்கந்தர் எந்த நாட்டு மன்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தற்போது எந்த நாட்டு மன்னராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க, இப்போ ஒரு மன்னராக வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்ராஹிம் இஸ்கந்தர் அப்படின்றவர் வந்து எந்த நாட்டு மன்னராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க? ஆப்ஷன் பாருங்கள், சிங்கப்பூர், இங்கிலாந்து, நெதர்லாந்து, மலேசியா. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், like பண்ணுங்கள் அண்ட் share பண்ணுங்கள். பார்க்குறவங்க கொஞ்சமாவது like பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு டைப் பண்ணி அது எக்ஸ்பிளைன் பண்ணி இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் like பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you guys.